வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்க்கவிருப்பது விஜயின் அரசியல் இயக்கத்தை பற்றி. விஜய் அரசியல் இயக்கத்தை தெளிவாக கூறிவிட்டார். என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் களம் காணப்போகிறோம் என்று. காரணம், அவரும் அவரை சுற்றியுள்ளவர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சியை பிடித்து விடலாம் அல்லது முக்கிய எதிர்கட்சியாக நாம் வந்துவிடலாம் என்று நம்புகிறார்கள். எல்லாருக்கும் நம்பிக்கை தானே அடிப்படை. அந்த அடிப்படையில் அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் களம் எவ்வாறு இருக்கிறது என்பது பல்வேறு புதிரான விஷயங்களாக இருக்கிறது. காரணம், அதிமுக ஒரு வலிமையான கூட்டணியை எப்படியாவது கட்டமைக்க வேண்டும் என்று மண்டையை குழப்பி கொண்டிருக்கிறது. ஏன்னா கூட்டணி அமைக்கணும், ஆனால் எந்த கூட்டணி அமைத்தால் வெற்றி பெற முடியும் என்ற ஒரு இலக்கணம் உண்டு. அது ஒரு பெரிய சயின்ஸ். அந்த சயின்ஸு தெரியாமல் தான் அதிமுக தடுமாறி கொண்டுள்ளது. அதே சமயம் பாஜக அண்ணாமலை தலைவராக இருக்கும் வரை கூட்டணி அமைப்பதை பற்றி அவர் கவலைப்பட மாட்டார். அதிமுக வெற்றியை சிதைக்க வேண்டும் என்பதில்தான் அவரது கவனம். அதே சமயம் பாஜகவின் வாக்கு வங்கியை, ஏன்னா அதை ஒரு ஒருத்தரை சிதைச்சாத்தானே இன்னொருத்தர் வளர முடியும். அவர் அந்த ஃபண்டமெண்டலை கையில் எடுத்து அதிமுகவை சிதைப்போம், பாஜகவின் வாக்கு வங்கியை உயர்த்தி சில எம்எல்ஏக்களை பெற்று சட்டமன்றத்துக்குள் நுழைவோம் என்று அவர் திட்டமிடுகிறார். ஆக அவராலும் ஏதாவது பெரிய அளவில் கூட்டணி அமைத்து திமுகவை தோற்கடித்து விட முடியுமா என்ற வாய்ப்பை பார்த்தால் அங்கும் கிடையாது. சீமான் சீமான் ஒன்று ஏற்கனவே பார்த்துட்டோம். சீமானுக்கு ஒரு வித பயம் வந்திருக்கு. என்னென்னா, அது குறிப்பாக விஜயின் என்ட்ரியால். அதோட அவரும் அரசியல் களத்தில் சலித்து விட்டுப்பார். ஏன்னா இத்தனை வருஷம் போராடியும் எட்டு பர்சன்ட்டை தான் தாண்ட முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒவ்வொரு பர்சன்டாக ஒரு எலெக்ஷனில் நகட்டி நம்ம என்ன தான் செய்யங்கிறதுனால தான் அவர் கூட்டணி ஏதாவது நல்ல கூட்டணியை ஏற்படுத்தி விடலாம் என்று நினைக்கிறார். ஆனால் அது சாத்தியமா? என்னை பொறுத்தளவில் அவர் கூட்டணி பாஜக கூட போக முடியாது, கொள்கை முரண்பாடு. அதிமுகவுடனும் சிறிய கொள்கை முரண்பாடு இருந்தாலும் போகலாம். ஆனால் அதிமுகவும் நாம் தமிழரும் சேர்ந்தால் அந்த ஓட்டுக்கள் எவ்வாறு பயணிக்கும்? இரு கட்சியின் ஓட்டும் கரெக்டாக ஜாயிண்ட் ஆகுமா, சிங்க் ஆகுமா, அதில் எவ்வளவு மைனஸ் ஆயிரும், இதுங்கிறது ஒரு தனி கணக்கு. அதையும் இப்போ பார்க்க வேணாம். ஆக நாம் தமிழரும் எதிர்கால அந்த இருபத்தி ஆறை நோக்கிய பயணத்தில் தடுமாற்றம்தான். இப்படி அதிமுக, பாஜக, நாம் தமிழர் மூவருமே இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு விஷயத்தில் தடுமாற்றத்துடன் தான் இன்றளவில் உள்ளனர். இவர்கள் தான் பெரிய கட்சி, ரைட்டு. அதனால் நம்ம பா பாமக யாரோ ஒருத்தரோட கூட்டணி சேரப்போகுது, தேமுதிகவும் அப்படித்தான் ஏதோ ஒருத்தரோட கூட்டணி சேருது. அதனால் அதை பற்றி நம்ம பேச வேண்டியதில்லை. இந்த பெரிய கட்சிகளாக இப்போக்கி இருக்கிற இந்த மூணு, ஏன்னா அதிமுக கூட்டணின்னு ஒன்று இருக்குது, இப்போ பாஜக கூட்டணின்னு ஒன்று இருக்குது. சீமான் ஏதாவது ஒரு கூட்டணிக்கு செல்ல முறு ஒரு விருப்பத்துடன் உள்ளார் இந்த அளவில். இதே சமயத்தில் விஜய் தனியாக, ஏற்கனவே எது திமுகவுக்கு எதிராக மூணு பேர் நிற்கிறாங்க, விஜய் நான்காவதாக இறங்குகிறார். அப்போ அவர் இறங்குறாருன்னா என்ன சித்தாந்தம்? ஏன்னா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி ஆறு மாதம் பயணித்தால் வெற்றி பெற்றுவிட முடியுமா? அதை அவர் எந்தளவு உணர்ந்திருக்கிறார் என்று தெரியவில்லை நமக்கு. ஏனால் அவங்க அப்படி நினைக்கிறாங்க. அதாவது அவர் இன்றைய சூப்பர் ஸ்டாராக இருப்பதனால் ஆறு மாதத்துக்கு முன்னாடி வேட்பாளர் ரெடி பண்ணி ஆரம்பித்து அந்த ஆறு மாதம் பிரச்சாரம் செஞ்சுட்டா மக்கள் ஓட்டு போட்டு விடுவார்கள் என்று நம்பினால் அது மிகப்பெரிய ஒரு அபத்தமாக இருக்கும். அவர்கள் கள களத்தின் அரசியல் களத்தின் உண்மைகளை சிறிதும் உணராமல் இருக்கின்றார்கள். ஓரளவு அவர்களுக்கு சீமான் தனியாக இறங்கினால் எத்தனை சதவீதம் வாக்கு பெறுகிறார் என்பது எனது கடந்த கால ஆய்வுகளில் ஓரளவு உணர்ந்து கொண்டேன். இருப்பினும் அதை நம்ம வெளியே சொல்ல வேணாம். ஏன்னா வந்து இப்போ அவர் இறங்கிட்டாருன்னு இப்போ கடந்த வருடம் மாணவர்களுக்கு உதவித்தொகை, அதாவது ரேங்க் பெற்றவர்களுக்கு கொடுத்தார். ஏன்னா இந்த வருடமும் அப்படி கொடுத்துருக்காரு. அதில் அவர் ஒரு விஷயத்தை மறந்துட்டார். இந்த ரேங்க் வாங்கினதில் எல்லாமே அப்பர் மிடில் கிளாஸு, மிடில் ஏழைங்கிறது கம்மியாக தான் இருப்பாங்க பொதுவாக. ஏன்னா அந்த ரேங்க்கு ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுனா ஏழைகள் மிக அரிதாக இருப்பார்கள். மீதி பூரா ஓரளவு மிடில் கிளாஸ், அப்பர் மிடில் இப்படி தான் இருப்பாங்க. இவர்களுக்கு போய் இவர் போய் என்கரேஜ் செய்கிறதுங்கிறது வேற, உதவி செய்கிறது, பரிசு பொருள் மற்ற உதவி செய்கிறது என்பது ஒரு மேலோட்டமாக பா பார்த்தால் நல்லதாக தெரியும். ஆனால் உண்மையில் மக்களுக்கான சேவையா? அவர் என்ன செய்ய வேண்டும்? அரசியலுக்கு நுழைந்தவுடன் ஏழை மாணவர்கள், மாணவிகள் க கல்வி கட்டணம் மற்ற விஷயங்கள் முடியாமல் இருக்காங்க இல்லையா, அவர்களில் அந்தந்த ரசிகர் மன்றம் மூலமாக அந்த லிஸ்ட்டை எடுத்து அவர்களுக்கு, அப்படிப்பட்டவர்களுக்கு, ஓ ஏன்னா அதுக்காக கஷ்டப்படுற எல்லாத்துக்கும் உதவி பண்ணிட முடியாது. ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நூறு பேர் தான் இப்போ எடுத்திருக்காங்களா இந்த மாதிரி. அது ஆனால் யார்? ஏழைகளாக இருக்க வேண்டும். ஏழைகள் ஓரளவு மார்க் எடுத்திருப்பாங்க, ஏதாவது ஒரு கோர்ஸ் போகிறதுக்கு ரொம்ப சிரமம், பொருளாதாரம் இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு அவர்களது கல்வி செலவை ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு மாவட்டத்துக்கு ஒரு நூறு பேர் எடுத்தால் கூட போதும். அது உண்மையான சேவையாக இருக்கும். ஆனால் தற்போது நடத்துவது ஒரு விளம்பர சேவையாகத்தான் பிறரால் பார்க்கப்படும்.
ஏனால் ஏழைகளுக்கான உதவி என்பது வேறு. இது பொதுவாக மார்க் எடுத்தவர்களுக்கான மார்க் எடுத்தவங்களுக்கு உதவிகள் பல்வேறு இதுகளில் வந்துடுது, அரசாங்கம் மூலமே வருது. இந்த ஐடியாவெல்லாம் அவருக்கு யார் சொன்னாங்கன்னு தெரியல, ரைட்டு. ஆனாலும் விள தன்னை விளம்பரப்படுத்தி கொள்ள அவர் ஆரம்பித்த காரியம் கடந்த வருடம் இந்த வருடம். அதில் அவர் எதை காண்பிக்கிறார்? ஏதாவது கொள்கை. ஏன்னா இன்னும் ஒன்றரை வருஷம் தான் இங்கே இருக்குது. தேர்தல் களம் சூடு பிடிக்க ஆறு மாதம் முன்னாடி ஆரம்பிச்சிடும். அப்போ ஏறக்குறைய ஒன்றே கால் வருஷம் தான் இருக்குது. அப்போ நீங்கள் உங்களது கொள்கைகளை இப்பயே உறக்க சொல்லணும். உங்கள் சித்தாந்தம் என்ன? யாரை எதிர்க்கிறீர்கள்? மத்திய அரசையா அல்லது மாநில அரசையா அல்லது இருவரையுமா? என்னவென்று கொள்கைகளை பேச வேண்டும். பேசுவதும் கர்ஜித்துத்தான் பேச, அரசியல்லாம் அப்படித்தான் கர்ஜித்துத்தான் பேசணும். அவர் இன்னும் மென்மையான குரலில் அந்த மொத இதில் கூட ஒன்றும் லேசாக மோ இது இது பண்ணார். சாராயச்சாவுகள் இதை பற்றி லேசாக டச் பண்ணார். அதை கூட கடுமையாக விமர்சனம் பண்ணணும் இல்லையா? திமுகவை பண்ணலை. இப்படிப்பட்ட மென்மையான அரசியல் அவருக்கு உதவுமா? நிச்சயம் அது பெரிய கேள்விக்குறிதான். எந்த அரசியல் நடவடிக்கை பொறுத்தவரையில் இறங்கிவிட்டால் தீர்க்கமாக மூர்க்கமாக போரிட்டு பயணிக்க வேண்டும், சீமானை போல. ஆனால் நீங்கள் சும்மா சாஃப்டாக சொல்லி நழுவுனீங்க, ரைட்டு. அதுக்கு பிறகு இப்போ என்ன நினச்சிங்கன்னு தெரியல. அது அது அரசாங்கத்தை சாஃப்டாக இது பண்ணீங்க. அதுக்கே நம்ம கேள்விப்பட்டவரை என்ன சொல்கிறாங்கன்னா, இவருக்கு அரசாங்கத்தின் மூலமாக இவர் கட்டிய வீடு மற்ற சில பிரச்சனைகளை வந்து நோட்டீஸ் கொடுத்த மாதிரி, நோட்டீஸ் கொடுக்கல, அளக்கணும், அதை செக் பண்ணணுங்க மாதிரி பல துறைகளில் கேள்விப்பட்டதாகவும், அதன் விளைவு இப்போ இந்த ரெண்டாவது மாணவர் கூட்டம் நாலு நாள் கழித்து நடத்துறதுல என்ன நடந்திருக்குன்னு தெரியுமா? அப்படியே உல்டாவா நீட்டு எதிர்க்கிறேன், தமிழக அரசின் முடிவை ஆதரிக்கிறேன் என்று அப்படியே பல்ட்டி அடிக்கிறார். சாராயச்சாவுக்கு லைட்டாக கண்டனம் சொன்னார். அதுக்கு வந்த எதிர்த்தாக்கலே தாங்க முடியல. எதிர்த்தாக்குதல் வந்தால் வா அளந்து பாரு, என்ன எது இடிக்க வேண்டியிருக்கா கொஞ்சம் இடிச்சிக்க, அப்படி நின்னா மக்கள் மத்தியில் நிற்க முடியும். பாரு மக்களுக்காக பேசினா அவன் வீட்டில் ஒரு பகுதியை இடிச்சிட்டாங்கன்னு பேச முடியும். ஐயோ நம்ம வீட்டை கொஞ்சம் இடிச்சிருவாங்களே, நம்ம சொத்து கொஞ்சம் போயிருமே, இப்படி நினச்சா அரசியல் எப்படி பண்ண? அப்படியே அடக்கி வாசித்து இப்போ திமுகவுக்கு அப்படியே ஒத்து ஊதுற மாதிரி சைஸாக அறிக்கை விட்டுட்டு மத்திய அரசை சாடி, அதாவது நீட்டுக்கு எதிராக மத்திய அரசு மாற்ற வேண்டும். மத்திய அரசையும் கூட ஹெவியாக சாடலை. அவருக்கு ஏன்னா அவர் வருமான வரித்துறை பரப்ப, ஏன்னா ஒரு படத்துக்கு நூறு கோடிக்கு மேலே வாங்கினா அந்த பிரச்சனைகள் வேறு இருக்குது. அவங்க தோண்டுனா மா மாநில அரசாவது சில இதைத்தான் தர முடியும். மத்திய அரசு நினைச்சா ப நடிகர்களுக்கு பல விதத்தில் பெரும் இடையூறுகளை தந்துவிட முடியும். அப்பையும் அவர் பாலிசாக தான் பேசுகிறாரு. என்ன நீட்டை காலி செய்யணும், அதே சமயத்தில் திமுகவை அதில் ஆதரிக்கிறேன் அவருடைய தீர்மானத்தை, அதே மாதிரி அதை ம மத்திய தொகுப்பிலிருந்து கல்வி பட்டியலை மாநில ப கொண்டு வரணும் அப்படிங்கன்னு மட்டும் சைஸாக சொல்கிறாரு. இது வந்து எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தது தான். உங்கள் கொள்கை என்ன? மாநில கட்சிகள் எல்லாம் தமிழகத்தில் கல்வியை மாநில மத்திய தொகுப்பிலிருந்து விடுபட்டு மாநில தொகுப்புக்கு அளித்து எங்கள் முழு உரிமையை நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம்னு கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இதை மத்திய தொகுப்புக்கு கொண்டு போனது காங்கிரஸ் அரசாங்கம் தான். ஏன்னா இப்போ அதை எதிர்கட்சிகளாக இருந்துக்கிட்டு மாற்றி கேட்குறாங்க. அது தனி சப்ஜெக்டாக இருந்தாலும் எல்லாரும் பேசின சப்ஜெக்டு பேசின சப்ஜெக்டை நீங்கள் பேசினா அதை எடுபடுமா? ஆக விஜயின் இந்த போக்கு அவரை அரசியலில் பெரிய இதாக கட்டமைக்க உதவாது. அவர் அதை எந்த அளவு உணர்ந்திருக்கிறார் என்று புரியவில்லை. மாநில அரசாக இருக்கட்டும் செய்யும் தவறுகள், மத்திய அரசாக இருக்கட்டும் செய்யும் தவறுகளை மிக கடுமையாக விமர்சிப்பவராக இருக்க வேண்டும். ஏன்னா ஆனால் எதையும் செய்யாமல் சும்மா அப்படி மெல்ல பூசி மெழுகிற மாதிரி பாலிசாக மேட்டரை பேசினா ஒரு அரசியல்வாதிக்கு அது எந்த உதவியையும் அது வளர வேண்டிய நிலையில் தராது. அதே சமயம் ஒன்றை மட்டும் காட்டிக்கொள்ள முயன்றிருக்கிறார். அது என்ன? அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று மத பாடல்களை யும் ஒளிபரப்பு ஆரம்ப ஆரம்பிக்கிறப்ப மூணு மத சார்ந்த பாடல்களை ஒளிபரப்பி நான் வந்து எல்லா மதத்துக்கும் பொதுவானவன் அப்படின்னு காட்டிக்க, அதை மட்டும் சிம்பாலிக்கா. ஆனால் அதில் உண்மை என்னன்னு நம்ம பேசினா அவருக்கு அசிங்கமாக போயிடும். அதை இப்போ பேச வேணாம். அப்படி ஆக திராவிட இயக்கத்திலேருந்து அந்த ஒன்றில் மட்டும், ஏன்னா திராவிட இயக்கங்கள் திமுக குறிப்பாக கடவுள் இந்த இதை எதிர்க்கிறவங்க, இவர் அதுக்கு பதிலாக எல்லா மதமும் எனக்கு சம்மதம் என்று கிறிஸ்தவரான ஜோசப் விஜய் தன்னை அவ்வாறு அறிமுகப்படுத்திக் கொள்ள விளைகிறார். அது ஒரு ஸ்டெப்பில் வந்து ஒரு நல்ல விஷயம். ஏன்னா ஏன்னா அதை தப்பு சொல்ல மாட்டோம். பட் ஆனால் இனி எதிர்கட்சிகள் இவர் இவர் எதிர்கட்சிகள் மேல் கடித்து குதறும் பொழுது, அவ்வாறாக ஸ்பீடாக செயல்படும்போது இவர் யார், இவர் பின்னணி என்னன்னு எல்லாத்தையும் எதிர்கட்சியும் கடித்து குதறும். அது எதிர்கால அரசியல், அதை இப்போ நம்ம பேச வேணாம். ஆனால் அந்த மாதிரி ஒரு ஒரு பாங்கு, எனக்கு எந்த மதமும் சம்மதம் என்ற ஒரு விஷயத்தை மட்டும் முன்னெடுக்கிறார். இது மட்டுமில்லாம் அரசியலில் வளர பத்தாது.
மத்திய மாநில அரசுகளின் தவறான நடவடிக்கைகளை கடுமையாக எதிர்த்து ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் உண்ணாவிரதங்களும் போன்றவை நடத்தப்பட வேண்டும் உங்கள் கட்சியினரால். அதுதான் உங்கள் பலத்தை வெளி உலகத்துக்கு காட்டுமே ஒழிய இவ்வாறான சோக்கள், மண்டபங்களுக்குள் நடக்கும் சோக்களும் இந்த மென்மையான பேச்சுக்களும் தமிழக வெற்றி ரசிகர்கள் கொஞ்சம் ஓட்டு போடலாம். கட்சி வள அவர்கள் மட்டும் ஓட்டு போட்டாலாம் ஜெயிக்க முடியாது, இல்லை பெரிய லெவலுக்கு வர முடியாது. அப்போ நீங்கள் வரணுன்னா இந்த நான் மேற்கண்ட சொன்னதெல்லாம் செய்யணும். செஞ்சால் தான் ஓரளவு கட்சியை வளர்த்து கொண்டு வர முடியும். ஆனால் விஜய் மிக தயங்குவராக இருக்கின்றார் என்பதே எனது பார்வை. சரி மக்களை, பார்க்கலாம் அடுத்து அவர் எப்படி போகிறாருங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இனியாவது வேகம் எடுப்பாரா, இல்லை இப்படியே போனால் பெரிய பயலன் பயன் அவருக்கு அளிக்காது. அதுதான் உண்மை. சரி நேயர்களே, வணக்கம்.